ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று இரவே இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. நாளை நீ உண்மையாக நேசிப்பவர் உன்னிடத்தில் வந்து பேசுவார். சில நாட்களாக அவரிடத்தில் ஏதோ மாற்றம் தெரிகின்றது. அவர் என்னிடத்தில் சரியாக பேசுவதில்லை, எனக்கான நேரத்தை ஒதுக்குவதில்லை என்ற பல விஷயங்கள் உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றன. எதற்காக அவர் இப்படி செய்கின்றார்? என்னை பிடிக்கவில்லையா? என் மீது கோபமாக இருக்கின்றதா? எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொன்னால்தானே எனக்கு தெரியும். அவராகவே மனதில் நினைத்து கொண்டால் எனக்கு எப்படி தெரியும்? அவர் மனதில் அப்படி என்னதான் உள்ளது என்று எனக்கு புரியவில்லையே அப்பா. அவர் என்னிடம் எப்பொழுதும் போல பேச வேண்டும். அதற்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அவர் என்னிடத்தில் என் அருகில் இருந்தால் மட்டுமே நான் நிம்மதியாக இருப்பேன் என்று உன்னுடைய மன உளைச்சலின் உச்சத்தில் நீ இருக்கின்றாய். இப்பொழுது என்னிடம் வேண்டியதெல்லாம் அவரை பற்றி மட்டுமே. என்னிடம் கேட்பதெல்லாம் அவருடன் சேர்த்து வையுங்கள் என்பது மட்டுமே. இந்த அளவிற்கு நீ அவரை நேசித்து கொண்டிருக்கின்றாய். நீ என்னிடம் வேண்டும் பொழுதே நான் புரிந்து கொண்டேன் உன் மனதில் அவர் எந்த அளவிற்கு நீங்காத இடம் பிடித்திருக்கிறார் என்று. நீ எப்பொழுதும் அவருடன் இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று நினைக்கின்றாய். நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கை முழுவதும் அவர் அருகில் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். தங்கமே, நீ உண்மையாக நேசிப்பவர் உன்னிடத்தில் சரியாக பேசவில்லை என்று வருத்தம் கொள்ளாதே. அனைத்தும் மாறிவிடும். நாளையே உன்னை அழைத்து மனம் விட்டு பேசப் போகின்றார். உன் அப்பா நான் உனக்கு உத்தரவாதம் தருகின்றேன். அவர் மனதில் உள்ள கோபங்கள் அத்தனையும் அழித்து உன்னிடத்தில் வந்து எப்பொழுதும் போல இயல்பாக உன் அப்பா நான் பேச வைக்கின்றேன். உனக்கு அவர் மீது எவ்வளவு அன்போ அதை தாண்டி எனக்கு உன் மீது அன்பு உள்ளது. என் பிள்ளையான நீ மகிழ்ச்சியாக இருந்தால்தான் உன் அப்பாவிற்கு மகிழ்ச்சி. உனது சந்தோஷம் எதுவோ அதை தேடி தேடி உனக்காக நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ எதையெல்லாம் வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கின்றாயோ அவை அனைத்தையும் உனக்காக தர வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். இப்பொழுது நீ என்னிடம் கேட்பதெல்லாம் அவர் என்னிடம் பழையபடி ஒன்றாக நன்றாக பேச வேண்டும் என்பது மட்டும்தான். நிச்சயம் என் பிள்ளையின் ஆசையை நான் நிறைவேற்றுவேன். அதை தாண்டி எனக்கு வேறு பெரிய கடமை எதுவும் இல்லை. உனக்காக எதை வேண்டுமானாலும் செய்பவர் உன் துணையாக இருக்கட்டும். அதை தாண்டி உன் அப்பன் நான் எதையும் உனக்காக செய்வேன். என் பிள்ளை சந்தோஷப்படும்படியான எந்த விஷயங்களையும் சற்றும் தயங்காமல் செய்வேன்.
நீ நிம்மதியாக உறக்கம் கொள். நாளையே நீ மனதார நேசித்தவர் உன்னை அழைத்து பேசுவார். அவர் மனதில் உள்ள அத்தனையும் உன்னிடத்தில் வெளிப்படையாக கொட்டி தீர்ப்பார். இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என்பதையும் கூறுவார். நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.